கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட உபாகமம் எட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே தேவனுக்கு சோதனை தேவையா என்கிற தலைப்பிலே இந்த வசனத்தை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கை கொள்வாயோ கை கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த நாற்பது வருஷம் அளவும் வனாந்திரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயாக. உன்னை சோதித்து, அவர் உன்னை சோதித்து என்கிற வார்த்தை இங்கு வருகிறது. இதை கையில் பிடித்து கொண்டு தேவன் உங்களை சோதிப்பவர் என்றும் புடமிடுபவர் என்றும் பயமுறுத்துபவரும் உண்டு. வேதம் மிக தெளிவாய் சொல்கிறது. யாக்கோபு ஒன்று பதிமூன்றிலே, சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவரையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. நாம் யார் என்பதை ஒரு சோதனை வைத்துதான் தேவன் அறிந்து கொள்ள முடியுமா? சோதனையில் இவன் தோற்பானா ஜெயிப்பானா என்று அவருக்கு தெரியாதா? ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் யார் என்பதை புரிந்து கொள்ள தேவனுக்கு ஒரு சோதனை அவசியம் இல்லை. காரணம், யோவான் இரண்டு இருபத்தி ஐந்தை பார்ப்போமானால், மனுஷன் உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருந்தபடியால் மனுஷரை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதாய் இருக்கவில்லை என்றிருக்கிறது. ஆமேன். அவர் உங்களை சோதிப்பவர் அல்ல. கர்த்தர் தாமே இந்த சத்தியவசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.